சதுரங்க வேட்டையிலேருந்து இருடிஎம்ல வந்து ஒருத்தர் மாட்டார் பாருங்க, அந்த மாதிரி சிலை கடத்தின வழக்கு, அதில் அவர் மீது வழக்கு பதிவு போட்ட பண்ணதெல்லாம் இருக்குது. கைது நடவடிக்கைலாம் கூட ஏதோ பண்ணாங்க. அதுக்கு பிறகு அவர் வந்து பார்த்திங்கன்னா சில காலம் வந்து ரொம்ப அமைதியாயிட்டார். அமைதியானா அதுக்கப்புறம் படம், அதுக்கு பிறகு தான் அவர் படம் வந்து எடுக்கிறது தயாரிக்கிறத வந்து விட்டுட்டாருன்றது தான். ஆனால் அது வழக்கு வந்து விவரங்கள் வந்து பெருசாக வந்து வெளியாகலை. ஆனால் சிலை கடத்தல் த தொடர்பாக வந்து அவர் வந்து சிக்கினாரா இல்லை சிக்க வைக்கப்பட்டாரா அப்படின்றது சிலை கடத்துகிற கும்பலுக்கும் இவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வகையில் வந்து தொடர்பு இருந்து தான் இவர் மீது வந்து முகாந்திரம் இல்லாமல் வழக்கு பதிவு பண்ணல. ஆனால் வந்து இறப்புக்கு வந்தவங்கெல்லாம் வந்து ஒரு மரியாதை செலுத்த வந்தாங்கன்னு சொல்ல முடியுமே தவிர துக்கத்தில் வந்தாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு மரியாதை நிமித்தமாக வரலாம், வராதவங்களாம் மரியாதை கொடுக்காதவங்கன்னா வரணும்னு மனசு வச்சா வந்துடலாம், எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணலாம்பா போகலாம் அப்படின்னா. இல்லைங்க அங்கே போனால் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணணுங்க, அங்கே பத்திரிகையாளர் நாலு பேர் கூட்டிகிட்டு கேள்வி கேட்பான். ஒரு இளம் இயக்குநர்களுக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் சொல்லலாம். நீங்கள் குடும்ப பாங்கான படங்கள் எடுக்கிறவங்களுக்கு தான் வந்து இவர் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் சொல்ல முடியாது. முழுக்க முழுக்க ஒரு சண்டை காட்சியே இல்லாமல் ஒரு குடும்பத்துக்குள்ளே இல்லைன்னா அந்த ஒரு வீதிக்குள்ளே, என்ன சொன்னாங்க, இந்த குடும்பத்தை தாண்டி சில பேர் குடும்ப படம் இருக்குன்னா ஒரு வீட்டுக்குள்ளேயே எடுப்பாங்க இல்லையா. இப்போ இவரெல்லாம் எடுத்தீங்கன்னா விஷுவலாக எடுத்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே எடுப்பாங்க. ரிஸ்க் எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு யாரும் வந்து ரிஸ்க் எடுக்காமல் ஓன் ரிஸ்க்லேயே இவர் எடுத்திருக்கிறார். அதில் வந்து கமர்ஷியலாக வந்து சில படங்கள் வந்து அவருக்கு வந்து கைக்கு ஏற்றாமல் வந்து கடனில் கூட அவர் வந்து தள்ளி இருக்கலாம்னு வச்சுங்களேன். அது அவருக்கு தான் தெரியும், அவர் எவ்வளோ சுமந்தாருன்னு அவருக்கு தான் தெரியும். ஆனால் தமிழ் சினிமாவில் ஒரு குறிப்பிட்ட ஒரு இடம் இருக்குது ஒவ்வொருத்தருக்குன்னு சொன்னால் V sekhar வந்து நம்ம மறக்கவே முடியாது.
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு டிஜிட்டல் ஜேர்னலிஸ்டான திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தமிழ். வணக்கம்.
V sekhar காலமாயிருக்காங்க.
ம்
கிட்டத்தட்ட குடும்ப பாங்கான படங்கள் நைன்டிஸில் நிறையா வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வடிவேலுக்கு இவரோட படங்கள் தான் ஒரு பேஸு. அது எந்த அளவுக்கு அப்படின்னா, டிராகன் திரைப்படத்தினுடைய டைரக்டர் இருக்கார்ல, அவர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு ட்வீட் போடுறாரு, we miss you V Sekhar sir அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் டைரக்ஷன் பண்ண படங்கள்லாம் மாடர்னான திரைப்படங்கள் தான், ஓமை கடவுளே, டிராகன். அவரே ட்வீட் போடுறாரு அப்படிங்கிறப்போ அப்போ இன்றைய கால இயக்குநர்களையும் கவர்ந்திருந்தாதான் அந்த ட்வீட்டே வரும். அவருடைய அந்த மறைவு அப்படிங்கிறத எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு இளம் இயக்குநர்களுக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் சொல்லலாம். நீங்கள் குடும்ப பாங்கான படங்கள் எடுக்கிறவங்களுக்கு தான் வந்து இவர் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் சொல்ல முடியாது. முழுக்க முழுக்க ஒரு சண்டை காட்சியே இல்லாமல் ஒரு குடும்பத்துக்குள்ளே இல்லைன்னா அந்த ஒரு வீதிக்குள்ளே, என்ன சொன்னாங்க, இந்த குடும்பத்தை தாண்டி சில பேர் குடும்ப படம் இருக்குன்னா ஒரு வீட்டுக்குள்ளேயே எடுப்பாங்க இல்லையா. இப்போ இவரெல்லாம் விஷுவலாக எடுத்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே எடுப்பேன்.
சார்.
அதாண்டி வந்து வீதிக்குள்ளே வீதியில் வீதியில் வந்து நடக்கிற ச வந்து குடும்ப சச்சரவுகள், ஸோ இந்த மாதிரியான காட்சியை வந்து முழுக்க முழுக்க அது வரவு எட்டனா செலவு பத்தனா இருக்கட்டும், அல்லது வந்து என்ன விரலுக்கேற்ற வீக்கம்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை வந்து சவால் விட்டு வந்து மூன்று பேரும் வந்து பார்த்தீங்கன்னா புருஷனுங்களும் வந்து மூன்று கணவனுங்களும் வந்து அந்த குழந்தைங்களை வந்து வளர்க்குறதுக்கு நாங்கள் பார் வளர்க்குறோன்னு சொல்லிட்டு பண்ணும்போது இதெல்லாம் வந்து கற்பனையில் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே இந்த மாதிரி கற்பனை ரொம்ப இயல்பான கற்பனை.
Viralukketha Veekkam
இதெல்லாம் வந்து ரொம்ப அதான் சொல்கிறேன், அடுத்தடுத்த காட்சிகள் வந்து லஞ்சம் வாங்காத கணவன் வந்து லஞ்சம் வாங்குறதுக்கு வந்து ஒரு மனைவியால் லஞ்சம் வாங்குறது இதெல்லாம் ரொம்ப யதார்த்தத்தில் அவர் வந்து ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி, அவர் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருந்ததுனால அவருடைய அவருக்கு அனுபவங்கள், அந்த அனுபவங்கள்ன்றது வந்து என்னென்னா அவர் பார்த்த அனுபவங்கள் கூட இருக்கும்.
சீன்ஸ் எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருக்கும். Varavu Ettana Selavu Pathana
அதை வச்சு வந்து ஒரு படமாக இருக்கிறது. ரெண்டாவது தொடர்ச்சியாக வந்து ஒரு இருபத்தஞ்சி படங்களுக்கு வந்து ஒரு குடும்ப பாங்கான படத்தை அவர் எடுக்கணும்னு சொன்னால் இந்த இடத்துல ஒரு தயாரிப்பாளராக இருந்தால் மட்டும்தான் சாத்தியம். இப்போது விசு வந்து எடுத்துருக்கலாம், விசு ஒரு பத்து படங்களுக்கு மேலே எடுத்திருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு பதினஞ்சு படங்களுக்கு மேலே எடுத்திருந்தால் கூட தயாரிப்பாளர் அவர் கிடையாது. தயாரிப்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏவிஎம் வரைக்கும் எடுத்திருக்கார். ஏவிஎம் சம்சாரம் மின்சாரம் எடுத்தார்ல, ஏவிஎம் வரைக்கும். ஆனால் முழுக்க முழுக்க தன் சொந்த படங்களை வந்து இவர் வந்து ஒரு தயாரிப்பாளராக இருந்து ஒரு இயக்குனராக இருந்திருக்கும்போது ரிஸ்க் எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு யாரும் வந்து ரிஸ்க் எடுக்காமல் ஓன் ரிஸ்க்லேயே இவர் எடுத்திருக்கிறார். அதில் வந்து கமர்ஷியலாக வந்து சில படங்கள் வந்து அவருக்கு வந்து கைக்கு ஏற்றாமல் வந்து கடனில் கூட அவர் வந்து தள்ளி இருக்கலாம்னு வச்சுங்களேன். அது அவருக்கு தான் தெரியும், அவர் எவ்வளோ சுமந்தாருன்னு அவருக்கு தான் தெரியும். ஆனால் தமிழ் சினிமாவில் ஒரு குறிப்பிட்ட ஒரு இடம் இருக்குது ஒவ்வொருத்தருக்குன்னு சொன்னால் V sekhar வந்து நம்ம மறக்கவே முடியாது. தமிழ் சினிமாவில் வந்து பாலச்சந்திரன் வந்து நீங்கள் எப்படி நீங்கள் நம்ம வந்து ஒரு பல குடும்ப படங்களை வந்து இயக்குனர் சிகரமாக இருந்தாலும் பல படங்களை வந்து குடும்ப பாங்கான பல படங்களை எடுத்திருக்காரு.
இயக்குனர் சிகரம்.
ரொம்ப ரிஸ்க் எடுத்து நிறைய படங்களை அவர் எடுத்திருக்கிறாரு. தயாரிப்பாளரும் சில படங்கள் இருந்திருக்காரு. ஏன்னா கவிதாலயா அதுலேயும் திருவள்ளுவர், இதுலேயும் திருவள்ளுவர், திருவள்ளுவர் கலைக்கூடம் இவர் வச்சிருந்த தயாரிப்பு நிறுவனத்தோட அந்த நேம் பிராண்ட். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு பொக்கிஷம் தான் அப்படி தான் சொல்லணும் தமிழ் சினிமாவோட ஒரு பொக்கிஷங்கள் அப்படி இருக்கும்போது. அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து அஸ்வத் மாரிமுத்துவாக இருக்கட்டும், இன்னொரு தம்பி இருக்கார்ல நம்ம குடும்பஸ்தன் ஒரு படம் எடுத்தார், முழுக்க முழுக்க காமெடி தான்.
ம்
அதுலேயும் வந்து ரொம்ப அறிமுகம் பரிச்சயம் இல்லாத நடிகர்கள்லாம் அதில் நடிச்சிருப்பாங்க.
இவரோட படங்கள் தானே வடிவேலுக்கு பேஸு, V சேகரோட படங்கள்.
கண்டிப்பாக ராஜசேகர் குடும்பஸ்தன் எடுத்த ராஜசேகர் காளியப்பன் அவருக்காக இருக்கட்டும் வந்து இளம் இயக்குநர்கள், அது அஸ்வத் மாரிமுத்து இந்த மாதிரி வந்து இயக்குநர்களுக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் தானே. இந்த இடத்துல கூட யாரும் பேசலைன்னா இளம் இயக்குநர்கள் பேசி தானே ஆகணும்.
ஆனால் இவரோட டெத்துக்குமே வடிவேலு வரல.
சார். அது வடிவேலு வரலன்றதை நம்ம ஒரு பாயிண்ட் அவுட் பண்ண வேணாம் சார். ஏன்னா அவனுக்கு ஆயிரம் சிக்கல் இருக்குது சார். அங்கே வந்து என்ன பிரச்சனையோ வந்து இந்த ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், இறப்புக்கு வந்தவங்கெல்லாம் வந்து ஒரு மரியாதை செலுத்த வந்தாங்கன்னு சொல்ல முடியுமே தவிர துக்கத்தில் வந்தாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு மரியாதை நிமித்தமாக வரலாம், வராதவங்களாம் மரியாதை கொடுக்காதவங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது தமிழ். சில நேரங்களில் சந்தர்ப்ப சூழ்நிலை மனசெல்லாம் வந்து போகணும்னு இருக்கும். ஆனால் அங்கே போனால் வந்து பிரபலமானவர்களுக்கு ஒரு சிக்கல் இருக்குது. என்னென்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல போனால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இப்போ வந்து வடிவேலு வந்து நேராக வந்து வி சேகருக்கு போய் மரியாதை செலுத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே என்ன ஒரு கேள்வி வைப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, சார் ஏன் சார் நீங்கள் விஜயகாந்தோட மரணத்துக்கு வரல ஒரு கேள்வி வைப்பீங்களா? பிரபலமானவருக்கு ஒரு சிக்கல் இருக்குது, நினச்சா ஒரு இடத்துக்கு டக்குன்னு போயிட முடியாது. அதுக்காக நான் வந்து வடிவேல் வராதுக்கு வடிவேலுக்கு ஏதோ முட்டு கொடுக்குறேன்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. நோக்கம் எனக்கு அது கிடையாது. பிரபலமானவர்களுக்கு வந்து அவங்களுக்கு வரணும்னு எண்ணம் இருந்தால் கூட அவங்க வந்துட்டு போகிறதுல சிக்கல் இருக்குது. சில நேரங்களில் வந்து அங்கே துக்க வீட்டில் வந்து தேவையில்லாமல் சில சர்ச்சைகள் ஆயிரும். இதெல்லாம் நிறைய இருக்குது. ஒரு விஷயம் நல்லா நான் சொல்லுவேன், என்னென்னு கேட்டிங்கன்னா, வரணும்னு மனசு வச்சா வந்துடலாம், எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணலாம்பா போகலாம் அப்படின்னா.
ம்.
இல்லைங்க அங்கே போனால் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணணுங்க, அங்கே பத்திரிகையாளர் நாலு பேர் கூட்டிகிட்டு கேள்வி கேட்பான், வேணும்னே cheguvera செட் பண்ணி கூட அனுப்புவான் அப்படின்னு கூட நினைக்கலாம்.
ம்.
புரியுங்களா சொல்கிறது? நமக்கு அந்த வேலை கிடையாது. ஆனால் வந்து வரலன்றதுனாலேயே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மரியாதை செலுத்துறதுக்கு அவங்க மறுத்துட்டாங்க, அவங்களுக்கு வந்து துக்கமோ துயரமோ இல்லைன்னா சொல்ல முடியாது.
ம். ம்.
அவங்க இருந்த இடத்துலேருந்தே கூட அது நினைவுகள் வரதானே செய்யும்.
ம்.
அவங்க இப்போ வடிவேலு வரணும்னா கூட வடிவேலுக்கு அந்த அந்த எண்ணங்கள் வரும் இல்லை, அந்த கா அந்த டைமில் பய அவனும் மனுஷன் தானே, வி சேகரோட வந்து பயணித்த அந்த காலங்கள் நினைவுக்கு வரதானே செய்யும். யாரும் வந்து ஒரு ஒரு மனிதனுடைய இறப்பை வந்து யாரும் வந்து கொண்டாட மாட்டாங்க, மகிழ்ச்சி அடைய மாட்டாங்க. எப்படி இருந்தாலும் அந்த துக்கமும் அந்த துயரமும் இருக்க தான் செய்யும், சரிங்களா?
ஓகே.
அப்போ வந்து வடிவேல் வரலன்னா வந்து அவமரியாதை பண்ணிட்டாரு அப்படின்ற அந்த எண்ணம் இருக்கு.
இப்போ
வடிவேலுக்கு மட்டுமே இல்லை, நான் பொதுவாக சொல்கிறேன். இப்போ நடிகர் சங்கத்தில் வந்து யாருமே வந்து வரலன்னு சொல்லிட்டு ஒரு நடிகர் சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். நடிகர் சங்கம் வந்து ஒரு ஒரு அமைப்பு, ஒரு கூட்டமைப்பு, அது வரலன்னு சொன்னால் அது சார்பாக யாராவது ஒரு நாலு பேர் கூட வரலங்கன்னு சொன்னால் அதை கேள்வி எழுப்பலாம். ஆனால் தனி மனிதர்கள், தனி நடிகர்கள் வந்து தனி, அதான் ஒரு தனி நபராக வந்து ஒரு நடிகர் வரலன்னா அவர் வராத்துக்கு வந்து அவமதிச்சிட்டாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனால் ஒரு நடிகர் சங்கம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நாசர் வரல, விஷால் வரல அப்படி சொல்லக்கூடாது. நடிகர் சங்கம் வரல, நடிகர் சங்கத்திலேருந்து ஒரு நான்கு பேர் அதனுடைய பிரதிநிதிகள் வந்தால் கூட சங்கத்தின் சார்பாக வந்து ஒரு மரியாதை செலுத்துகிறாங்க அப்படி எடுத்துக்க முடியும். எல்லாத்துக்கும் வந்து ஒரு நிர்வாகியாக இருக்கிறதுனால எல்லா நிகழ்ச்சிக்கும் வந்து அவங்க போகணும்னு சொன்னால் அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில் அவங்களுக்கு அவங்க எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பங்களிக்க முடியாது. அவங்களுக்கு தனிப்பட்ட நல்லது கெட்டது குடும்பத்தில் இருக்கும்ல, அது கூட அவங்க போக முடியாது. அப்போது இந்த இடத்துல ஒரு குழு, நடிகர் சங்கத்து சார்பாக ஒரு குழு வந்து ஒரு மரியாதை செலுத்தணும். இப்போ இயக்குநர்கள் சங்கம் கண்டிப்பாக வந்து செஞ்சுருப்பாங்க. இப்போ இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக வந்து மரியாதை செஞ்சுருப்பாங்க, தயாரிப்பாளர் சார்பாக சங்கத்தின் சார்பாக மரியாதை செஞ்சுருப்பாங்க, ஏன் நடிகர் சங்கம் சார்பாக கூட மரியாதை செஞ்சுருப்பாங்க, நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு சங் ஒரு பொது அமைப்பு வந்து வரலன்னு சொன்னால் அதில் ஒரு குற்றம் சாட்டுறதுல ஒரு நியாயம் இருக்குது. தனிப்பட்ட முறையில் வந்து வடிவேல் வரலன்னா அவர் வந்து அவமரியாதை பண்ணார், அதனால் அவர் வரல அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
சிலை ரிலேட்டபிளான விஷயங்கள்ல அவர் வந்து சிக்கனதா ஒரு கேஸ் வந்து இருக்கு. அது என்ன சார்?
அது இந்த இடத்துல பேசுறது சரியாக இருக்காது. பட் இருந்தாலும் நான் கேட்குறேன் கேட்டேன்னா, ஒரு சிலை வழக்கு, சிலை கடத்து கடத்தின வழக்கு, அதில் அவர் மீது வழக்கு பதிவு பட்ட பண்ணதெல்லாம் இருக்குது. கைது நடவடிக்கைலாம் கூட ஏதோ பண்ணாங்க. அதுக்கு பிறகு அவர் வந்து பார்த்திங்கன்னா சில காலம் வந்து ரொம்ப அமைதியாயிட்டார். அமைதியானா அதுக்கப்புறம் படம், அதுக்கு பிறகு தான் அவர் படம் வந்து எடுக்கிற தயாரிக்கிறத வந்து விட்டுட்டாருன்றது தான் தகவல். ஆனால் அது வழக்கு வந்து விவரங்கள் வந்து பெருசாக வந்து வெளியாகலை. ஆனால் சிலை கடத்தல் த தொடர்பாக வந்து அவர் வந்து சிக்கினாரா இல்லை சிக்க வைக்கப்பட்டாரா அப்படின்றது வெளிச்சத்து வரல. அவரும் சம்பந்தமாக வந்து எதுவும் வந்து பெருசாக அதை பற்றி பேசவே இல்லை.
ம்.
ஆனால் சிலை கடத்துற கும்பலுக்கும் இவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வகையில் வந்து தொடர்பு இருந்து தான் இவர் மீது வந்து முகாந்திரம் இல்லாமல் வழக்கு பதிவு பண்ணல. ஆனால் வந்து அது வந்து அதுக்கப்புறம் அந்த வழக்கு என்ன ஆச்சுன்றது கூட அது தெரியல. ஆனால் அது அந்த சம்பவம் நடந்தது உண்மைதான். ஒரு சிலை கடத்தல் வழக்கில் வந்து V sekhar வந்து வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்பட்டார்னு செய்தியெல்லாம் வந்து, ஆனால் அதுக்கு பிறகு வந்து அது வந்து பெருசாக பேசப்படவே இல்லை.
ஓகே. ம். ம்.
அது வழக்கு என்ன ஆச்சுன்றது கூட இந்த நிமிஷம் வரைக்கும் யாருக்கும் பெருசாக அதை பற்றி இல்லை. பட் இந்த நேரத்தில் நம்ம அதை பேசுறது சரியில்லை. சினிமாவில் இது வந்து சில நேரம் இந்த வழக்கு பதிவுன்னா வழக்கு இருக்கவங்க அத்தனை பேரும் குற்றவாளின்னு சொல்லிட முடியாது. அப்படிங்களா சொல்கிறது? அந்த சூழ்நிலையில் அவர் எந்த எந்த மாதிரியான சிக்கலில் அவர் வந்து மாட்டிக்க மாட்ட சிக்க வைக்கப்பட்டாரான்னு கூட சொல்ல முடியும். கரெக்டுங்களா? சிக்கிட்டாரா இல்லை சிக்க வைக்கப்பட்டாரா அப்படின்னு சொல்லலாம் இருக்குது. ஆனால் வந்து சில காலம் வந்து அப்படியே அந்த வழக்குக்கு பிறகு அவர் சில காலம் வந்து அமைதி ஆயிட்டார். அது சம்மந்தமாக அவரும் வந்து பெரு நீண்ட விளக்கம் எதுவும் தரல. ஒருவேளை சதுரங்க வேட்டையில் வந்து உங்களுக்கு தெரியும்ல, சதுரங்க வேட்டையில் வந்து இருடியமில் வந்து ஒருத்தர் மாட்டார் பாருங்க, சிக்க அந்த மாதிரி ஏதாவது ஒரு வேளை சிக்கிட்டாரான்றது தெரியல. ஆனால் திருவண்ணாமலையிலேருந்து தெய்வநத்தம்னு ஒரு கிராமத்தில் வந்து கிளம்பி, சாதாரண ஒரு விவசாய குடும்பத்துலேருந்து கிளம்பி வந்து அதுக்கு பிறகு வந்து அவர் வந்து தனக்கான வந்து ஒரு அரசு ஊழியராக பயணித்து மாநகராட்சியில் அந்த மலேரியா தடுப்பு பிரிவில் வேலை செஞ்சு, அதுக்கு பிறகு வந்து நாடகத்தில் பயணித்து சினிமாவில் பயணித்து இயக்குனராகவும் தயாரிப்பாளரும் வந்து அவருக்கான ஒரு தனி இடம் இருக்குது. இன்றைக்கி ஒரு இளம் இயக்குனர்கள் வந்து அவருடைய திட்டமிட்ட பயணம், ஒரு தயாரிப்புனா கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து செலவினங்கள் எப்படி வந்து நிர்வாகம் பண்ணார்.
ம்.
திருவள்ளுவர் கலைக்கூடம்னு ஒரு பேர் வைக்கிறதுக்கு கூட ஒரு துணிச்சல் வேணும்ல சார். திருவள்ளுவர்ன்ற அந்த பேரை வந்து அந்த பேரை வைக்கிறதுக்கு துணிச்சல், அதுக்கப்புறம் அந்த பற்று வேணும். தமிழ் பற்று இருந்தால் தான் அது வந்து வைக்க முடியும் அந்த மாதிரி. அப்போ எப்படி வந்து தொழில் தொழிலில் வந்து ஒரு பிராண்டாக வந்து திருவள்ளுவர் கொண்டு வராருன்னா எந்த அளவுக்கு அந்த தொழில் நேர்மை அவர்கிட்ட இருந்திருக்கும், அதை நம்ம பார்க்கணும்.
ம்.
முதல்ல நேமை பயன்படுத்துகிறாங்கன்னா அந்த தொழில் நேர்மை அவங்ககிட்ட இருந்தால் தான் அதை வந்து பயன்படுத்த முடியும். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு இளம் இயக்குனருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பின்பற்றக்கூடிய இடத்துல தான் வந்து V sekhar இருந்திருக்காரு.
ம்.
பெரும்பாலும் அவருடைய படங்கள் வந்து நான் எனக்கு தோன்றது என்னன்னு கேட்டேன்னா, பாலச்சந்தருடைய குடும்ப படங்கள் இருக்குல்ல, பாலச்சந்தருடைய குடும்ப படங்கள், அந்த குடும்ப படங்களுடைய அந்த இன்ஸ்பிரேஷன் வந்து தெரியும் இவர் படத்தில்.
அதை தாண்டி கூட வந்து சில காட்சிகள் இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு பாமா விஜயம்னா அதே தான் அந்த இந்த படம் சில படங்கள் இருக்குல்ல, Varavu Ettana Selavu எட்டனான்றது அந்த படத்தில் பாட்டே இது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ம். ம்.
பாமா விஜயத்தில் Varavu Ettana Selavu Pathana அந்த வரி தான் எடுத்து வச்சுருப்பார்.
ம். செலவு பத்தனா.
அப்போது எனக்கு தோன்றது என்னன்னு கேட்டால் பாலச்சந்தருடைய அந்த இன்ஸ்பிரேஷன் வந்து அவருக்கு இருந்திருக்கலாம். பட் அதே சமயத்தில் பாக்கியராஜோடையும் வந்து இவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பரிச்சயம் இருந்திருக்கு, அவர் ஃபாலோவாக பண்ணியிருக்கிறாரு.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து V sekhar வந்து இளம் இயக்குநர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்காரு. V sekhar வந்து பாலச்சந்தர் பாக்கியராஜோட இன்ஸ்பிரேஷனில் இருந்திருக்கு, அப்படிதான் பண்ண முடியும். மற்றபடி வந்து இன்றைக்கும் வந்து பலரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வி சேகர்கிட்ட ஒரு பெரிய ப்ளஸ் உங்களுக்கு சொல்கிறேன் என்னென்னா, இந்த நிமிடம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்து எனக்கு சம்பள பாக்கி, ஒரு தயாரிப்பாளராக வந்து ஒரு குற்றச்சாட்டு, எனக்கு அவர் சம்பள பாக்கி வச்சுட்டாரு அப்படின்னு இது வரைக்கும் யாரும் வந்து இது குற்றச்சாட்டு சொல்லவே இல்லை அவர் மேலே. எந்த நடிகரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னை இப்படி கஷ்டப்படுத்துவார் அப்படி கஷ்டப்படுத்துவார் எந்த நடிகரும் இது வரைக்கும் பேசவே இல்லை. ஆனால் வி சேகர்னா ஒரு ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல இயக்குனர், ஒரு நல்ல தயாரிப்பாளர்ன்ற அந்த பேர் எடுத்திருக்காரு. அதுதான் இங்கே ரொம்ப பண்ணுது. அவர் சிக்கல் இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து ஒரு நல்ல விதமாக தான் அவரை பற்றி பேசணும், யாரும் தப்பாகவே பேசவே இல்லை.
பல விஷயங்கள் பேசணும். நன்றி சார்.
நன்றி சார்.